நீங்கள் எதுக்கு அடிமையாகிறீங்களோ அதை உயர்வாக நினைப்பீங்க. அது முன்னாடி நீங்கள் தாழ்வாக நினைப்பீங்க. எது உங்களை அடிமைப்படுத்துதோ அதை நீங்கள் உயர்வாக நினைப்பீங்க. அது முன்னாடி நீங்கள் உங்களை வந்து கூனி குறுகி உங்களை தாழ்வாக நினைப்பீங்க. அப்போ எதெல்லாம் உங்களை அடிமைப்படுத்துது? உதாரணத்துக்கு மொபைல் ஃபோன் அடிமைப்படுத்துதுன்னா அதை உயர்வாக நினைப்பீங்க. என்னடா அந்த மொபைல் ஃபோன், அப்போ அது முன்னாடி நீங்கள் கூனி குறுகி தாழ்வாக நினைப்பீங்க. அதுபோல் இந்த சமையல் உணவு இருக்குல்ல, உப்பு போட்டு சமைச்ச உணவு, இதெல்லாம் உங்களை அடிமைப்படுத்துது. சோறு இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, ஆனால் சோறு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, எனக்கு சுகர் வந்துருச்சு அப்படி இப்படின்னு சொல்கிறீங்களா? அப்போ வந்து சோறு, அப்போ சோற்றுக்கு நீங்கள் அடிமையாக இருக்கீங்க. சோத்து முன்னாடி நீங்கள் கூனி குறுகி த உங்களை நீங்கள் தாழ்வாக நினைப்பீங்க. அதுபோல் எதை எதுக்கெல்லாம் நீங்கள் இப்போ சிகரெட்டா, சிகரெட்டுக்கு நீங்கள் அடிமைன்னா சிகரெட் உங்களுக்கு பெருசாக தெரியும். பா நம்மளையே அடிமைப்படுத்திருச்சியா, உனக்கு நான் அடிமை அப்படின்னு சொல்லிட்டு சிகரெட்டை நீங்கள் உயர்வாகவும் உங்களை நீங்கள் தாழ்த்திக்கவும் செய்வீங்க. அதனால் இப்போ அந்த மாதிரி எதெல்லாம் உங்களுக்கு மத வெறி, மதமாக இருக்கட்டும், மதம் உங்களை அடிமைப்படுத்துது, அது வெறியை தூண்டுகிறது அப்படின்னா மதம் உங்களுக்கு பெருசாக தெரியும். அது முன்னாடி உங்களை தாழ்வாக நினைப்பீங்க. நீங்கள் தாழ்வாக நினைக்கும் போது உங்களை நீங்கள் தாழ்வாக நினைக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்? உங்களுடைய உயிர், உங்களுடைய உடம்பு, உங்களுடைய உரிமைகள் எல்லாத்தையும் தாழ்வாக தான் நினைப்பீங்க. எதை உயர்வாக நினைக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு அதோட உணர்வுகள் தான், அதோட உரிமைகளும் தான் உங்களுக்கு உயர்வாக தெரியும். அது மாதிரி இப்போ மதத்துக்கு நீங்கள் மதத்து மதம் உங்களை அடிமைப்படுத்துகிறன்னா அந்த மதம் தான் உங்களுக்கு உயர்வாக தெரியும். அது உயிர் வாழணும், அதுக்காக உங்கள் உயிரை விட்டுருவீங்க. அதுபோல் ஒரு சாதியை நீங்கள் உயர்வாக பார்த்தீங்க, சாதிக்கு சாதி வெறி வந்துருச்சுன்னா சாதிக்கு அடிமை ஆகிட்டீங்கன்னா இப்போ இந்த சாதி தான் உங்களுக்கு பெருசாக தெரியும். உங்கள் நீங்கள் தாழ்வாக தெரிவிங்க, உங்கள் உயிரே தாழ்வாக தான் தெரியும். அந்த சாதிக்காக நீங்கள் உயிரையும் கொடுப்பீங்க, உயிரையும் கொடுப்பீங்க. அந்த மாதிரி எ எதை நீங்கள் எதற்கு நீங்கள் அடிமையாகிறீர்களோ அதை. அதுபோல் பார்த்தீங்கன்னா இப்போ சமையல் உணவு இருக்குல்ல, இட்லி பூரி, இப்போ சூப்பர் விட்டு சமையல், நோய்களை தருகிற உணவு இதெல்லாம். நோய்களுக்கு காரணமே இந்த உணவுகள் தான் காரணம். இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், இந்த உணவுகள் தான், தேன், இந்த உணவுகள் தான் நோய்களுக்கு காரணம். ஆனால் இதுக்கு மனிதர்கள் அடிமையாயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த உணவுகளை நீங்கள் உயர்வாக நினைக்கும் போது இந்த உணவுகளை சாப்பிடுவதற்காக நீங்கள் உங்கள் உயிரையும் கொடுப்பீங்க. உயிர் போனால் போகுது. ஏன்னா நீங்கள் இந்த உணவுகளை உயர்வா உயர்வாக நினைக்கிறீங்க, உங்கள் உங்களை நீங்கள் தாழ்வாக நினைக்கிறீங்க. ஏன்னா அதுக்கு அடிமையாயிட்டீங்க. எதுக்கு நீங்கள் அடிமையானாலும் அதை உயர்வாக நினைப்பீங்க, உங்களை நீங்கள் தாழ்வாக நினைப்பீங்க. அப்படி நினைக்கும் போது உங்கள் உயிர், உங்கள் ஆரோக்கியம் எல்லாத்தையும் தாழ்வாக தான் நினைப்பீங்க. அப்போ இந்த உணவை சாப்பிட்டு, இந்த சாப்பிட்டா நோய் வரும்பா, வந்தால் வந்துட்டு போட்டோம், நோய் வந்து சீக்கிரம் செத்து போயிடுவாங்க, செத்தா செத்துட்டு போட்டோம். ஏன் அப்படி நினைக்கிறீங்க அப்படின்னா அதை நீங்கள் உயர்வாக நினைக்கிறீங்க. எது உங்களை அழிக்கக்கூடிய, உங்களுக்கு நோயை தந்து அழிக்கக்கூடிய அந்த உணவுகளை, அந்த உப்பு போட்டு சமைச்சு சாப்பிடக்கூடிய அந்த உணவுகளை நீங்கள் உயர்வாக நினைக்கிறீர்கள். மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், அரிசி, கேழ்வரகு, கோதுமை, இந்த உணவுகளை எல்லாம் நீங்கள் உயர்வாக நினைக்கிறீங்க. அதை சாப்பிட்டா நோய் வரும், ச செத்து போயிடுவீங்க, பரவாயில்ல போனால் போதும். ஏன் உங்கள் உடம்பு, உடல் ஆரோக்கியம், உயிர் எல்லாத்தையும் அலட்சியமாக பார்க்குற நினைக்கிறீங்கன்னா நீங்கள் அந்த உணவுகளை உயர்வாக நினைக்கிறீங்க. உங்கள் உடலுக்கு நோயை தருகிற உணவுகளை உயர்வாக நினச்சி உங்கள் உடம்பை தாழ்வாக நினைக்கிறதுனால தான் அந்த உங்களுக்கு அந்த நினப்பு வருது.
அப்போ நாம் எதை உயர்வாக நினைக்கணும் அப்படின்னா, நமக்கு ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை தான் உயர்வாக நினைக்கணும். நமக்கு நல்லது செய்கிறவங்கள தான் நாம் உயர்வாக நினைக்கணும். உங்களுக்கு கெட்டது செய்கிறவங்கள நீங்கள் உயர்வாக நினைக்கக்கூடாது. அப்போ நல்லது செய்கிறவங்களுக்கு நீங்கள் அடிமையாக இருங்க. நல்லது செய்கிற உணவுகளுக்கு நீங்கள் அடிமையாக இருங்க. நல்லது செய்கிற உணவுகளை நீங்கள் உயர்வாக நினைங்க. காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இந்த உணவுகளை நீங்கள் உயர்வாக நினைக்கணும். இந்த உணவுகள் முன்னாடி நீங்கள் உங்களை தாழ்த்திக்கலாம். அப்படி தாழ்த்துறதுனால உங்களுக்கு எந்த பாதிப்பும் வரப்போகிறதில்லை. ஏன்னா இது உங்களுக்கு நல்லது தான் செய்ய போகுது. எது உங்களுக்கு நல்லது செய்கிறதோ அதற்கு முன் உங்களை தாழ்த்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்லது செய்கிறவர்கள் முன்பு உங்களை நீங்கள் தாழ்த்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு கெட்டது செய்கிறாங்களா, அவங்க அவங்க முன்னாடி உங்களை தாழ்த்திக்காதீங்க, அதுக்கு அடிமையாகாதீங்க. மதம் உங்களுக்கு கெட்டது செய்யுது அப்படின்னா அந்த மதத்தை நீங்கள் வெறுத்து ஒதுக்கி விடுங்கள். சாதி உங்களுக்கு சாதி மனப்பான்மை உங்களுக்கு கெட்டது செய்கிறது என்றால், உங்களை அழிக்கிறது என்றால் அதற்கு நீங்கள் அடிமையாகாதீர்கள். உங்களை அழிப்பவர்களுக்கு நீங்கள் அடிமையாகாதீர்கள். அந்த மாதிரி ஒரு மனப்பான்மை அதுதான் வந்து சரியானது. ஆக்கப்பூர்வமான அடிமைத்தனம். நமக்கு அடிமைத்தனம் தேவை. நல்லவங்களோட நல்லவங்களுக்கு அடிமையாக இருங்க. உங்களுக்கு நல்லது செய்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு நீங்கள் அடிமையாகணும். உங்களுக்கு நல்லது செய்கிறாங்க பாருங்கள், நல்லது செய்கிற உணவுகளுக்கு நீங்கள் அடிமையாகிறீங்க. அதுபோல் நடைபயிற்சிக்கு அடிமையாகணும், விளையாட்டுக்கு அடிமையாகணும். ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு நல்லது செய்யும். உடற்பயிற்சிக்கு அடிமையாகணும், இதெல்லாம் உங்களுக்கு நல்லது செய்யும். இந்த மாதிரி நல்ல பழக்கங்களுக்கு அடிமையாகணும். உங்களுக்கு உங்களை வந்து சோம்பேறியாக்குற பழக்கங்களுக்கு நீங்கள் அடிமையாயிடாதீங்க. உங்களை அழிக்கிற அடி பழக்கங்களுக்கு நீங்கள் அடிமையாயிடாதீங்க. இதுதான் நான் இதன் மூலம் சொல்ல வரேன். அதனால இந்த உலகம் இருக்குல்ல, இந்த இயந்திர அறிவியல் உலகம், இது நம்மளை அழிக்கக்கூடிய உலகம். ரொம்ப ஆபத்து. போக்குவரத்து வாகனங்கள், விபத்துகள், குற்றங்கள், போர்கள், நோய்கள், இப்படி எந்த வகையிலையும் நம்மளை சோம்பேறியாக்கி நம்மளுக்கு நோயை தந்து அழிக்கக்கூடிய இந்த உலகத்துக்கு நீங்கள் அடிமையாயிடாதீங்க என்பது தான் எனக்கு கருத்து. அப்போ நம்ம எந்த உலகத்துக்கு அடிமையாகணும்? இந்த உலகத்துக்கு அடிமை, இயற்கையோடு இணைந்து தற்சார்பு வாழ்க்கை முறை வாழ்கிறோம்ல, குடிசையில் வாழ்கிற வாழ்க்கை, எல்லாரும் விவசாயம் பண்ணுற ஒரு வாழ்க்கை, இயற்கையோடு இணைஞ்சு இயற்கையோடு கலந்து ஆடல் பாடல், குடும்பம், கூட்டு குடும்பம், உறவுகள், அன்பு, பாசம், காதல், நட்பு, காமம் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்கிற ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, அந்த வாழ்க்கைக்கு நாம் அடிமையாகணும். நமக்கு நல்லது செய்கிற ஒரு உலகத்துக்கு நாம் அடிமையாகணும். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை, அந்த உலகத்துக்கு நம்ம அடிமையாகணும். அந்த உலகம் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரப்போகுது. இப்போ இருக்கிற உலகத்துக்கு நம்ம அடிமையாக அடிமையாக முடியவும் முடியாது. இது நம்மளை அழிச்சிரும். அதனால தான் இந்த உலகம் ஃபெயிலியர் ஆகுது. அதுதான்.